நாடு செல்லக்கூடிய நிலையில் ராகு கேது பெயர்ச்சி தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத விளைவுகளை வந்து நம்ம போன வீடியோவில் ராகுவினுடைய விளைவுகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த முறை நாடு செல்லக்கூடிய நிலையில் ராகு கேது பெயர்ச்சியில் கேதுவினுடைய விளைவுகளை நாம் உலகியல் ஜோதிடத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். கேது அப்படிங்கிற இந்த நிழல் கிரகம், சாயா கிரகம் பார்த்திங்க அப்படின்னா துலாத்திலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாப்படி, ராகு மேஷத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாப்படி. இப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ராகு அந்த இருக்கும் பொழுது நீரால் அழிவுகள் அப்படின்னு பேசணும். இந்த இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா கல்வியை குறிக்கும். கல்வி, வங்கி, இந்த இடங்களை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த புதன் அப்படிங்கிறது. இந்த இதில் சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா குறிப்பாக கணக்கு வழக்கு, ஊழல்கள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகிறது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதாவது அது சில பகுதிகளையும் நான் சொல்கிறேன். இந்த பகுதிகளெல்லாம் வந்து கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதீதமான கடனை வந்து நம்ம நாடும் வாங்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட்டும் வாங்கும், இந்தியாவோட இந்திய கவர்மெண்ட்டும் வாங்கும். கடனை அதீத ப அதீதமாகிறது. அதே மாதிரி அதீதமாக வந்து விலை உயர்வுகளை அதிகமாக கொடுக்கறது அப்படின்னு எடுத்துக்கலாம். புதன் வீட்டில் கேது இருக்கும்போது உலக அளவிலும் சரி இந்திய அளவிலும் சரி ஏதாவது ஒரு வங்கி திவாலாகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அக்டோபர் மிட்டில் பேசுகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷ காலம் கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஏப்ரலுக்குள்ளே குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா உலக அளவிலும் சரி இந்திய அளவிலும் சரி ஒரு வங்கி திவாலாகிறது. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு நிதி நிறுவனம் வந்து மக்களை ஏமாத்துறது, சரிங்களா, இது நடக்கும். குறிப்பாக சென்னையில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நம்பகத்தன்மையுள்ள யாரா ஏதாவது ஒரு ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு நிதி நிறுவனம் பல பேரத்தை ஏமாத்துறதுக்கு போகும். இது ஒன்று. ரெண்டாவது, வேற ஏதாவது இடத்துல இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கன்னி அப்படிங்கிறது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பகுதிகளை குறிக்குதுங்க, திருநெல்வேலி பகுதிகளை குறிக்குதுங்க. அப்போது தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை இந்த பகுதிகளில் பெருமளவு நிதி மோசடிகள், கூட்டுறவு வங்கி மோசடிகள், வங்கி மோசடிகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த கேது இங்கே இந்த குறிப்பிட்ட இந்த இடங்களுக்கு உருவாக்கும். இந்த கன்னிக்கு திரிகோணம் அப்படிங்கிறது வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். அப்போ ரிஷபத்தை குறிக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு நான் எடுக்கும்போது அதுவும் சென்னை தான் வருது. சென்னை, திருவள்ளூர், கா திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள் வருது. அப்போது இந்த இதுக்குள்ளேயே தான் நிதி நிறுவனம் ஒன்றும் இல்லை, மல்டிப்புளாக கூட பெரும் அளவுக்கு லாசஸை காட்டுறது. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாகவே வந்து மீடியாக்களில் பேசுகிற அளவுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சரிங்களா? அப்போது இது யார் என்னங்கிறத தெரியாது. மொத்தத்தை இது வந்து எனக்கு ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்கு வச்சு தான் நம்ம பேசுகிறோம், பொறுத்திருந்து கவனிப்போம். அடுத்தது இந்த கன்னிக்கு திரிகோணம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மகரம். அப்போ மகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வருது அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தினுடைய பகுதிகளும், அதே மாதிரி குறிப்பாக மேட்டுப்பாளையம், கோவை இந்த பகுதி, கோவையிலிருந்து மே நீலகிரி இந்த பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பகுதிகளில் கோவை பகுதிகளில் நிதி நிறுவன மோசடிகள் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய பகுதிகள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த இடம் வந்து நிலம் சம்பந்தப்பட்டதுனால நிலச்சரிவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த மூணு அக்டோபர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரலுக்குள்ள நிலச்சரிவுகளை அது அது ஏதாவது ஒன்று பெருமா சந்திக்கிறது, அதில் ஏதாவது விபத்துகள் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த இடங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இந்தந்த விஷயங்களை சுட்டி காட்டுது. இது மட்டும் இல்லை, இப்போ நான் மேற்கொண்டு சொன்ன இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது சென்னை, அதுக்கப்புறம் வந்து காஞ்சிபுரம், கா திருவள்ளூர் மாவட்டங்கள், அதே மாதிரி நீலகிரி மாவட்டம், இது அதே மாதிரி தூத்துக்குடி, இந்த மாதிரி இடங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த இடங்கள் எல்லாம் வந்து குறிப்பாக, ஏன்னா இது கல்வியும் குறிக்குது நான் சொன்னேன்ல, அப்போ கல்விக்கூடத்தில் ஏதோ ஒரு அசம்பாவிதமான விஷயங்களை கொண்டு வர்றதுக்கு பார்க்கும். இது மாணவர்களிடையே ஒரு கலவரமாக போகும், இல்லை வந்து ஜாதி பிரச்சனை தூண்டுதலாக ஏதாவது வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த குறிப்பாக சம்பந்தப்பட்ட இந்த கன்னியில் கேது இருக்கும்போது, அதுவும் குறிப்பாக புதன் வீட்டில் கேது இருக்கும்போது, இதற்கு கல்விக்கூடங்கள் பெருமளவு அசம்பாவிதங்கள், கலவரங்கள், இங்கே தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பர்டிகுலராக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த இடங்களை பதிவு பண்ணும். போன முறை நம்ம பேசுகிறப்போ கள்ளக்குறிச்சி, சேலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேசணும். பார்த்திங்கன்னா சேலத்துக்கு பக்கத்தில் ஒரு பாலியல் சம்பவம் பிரச்சனைகள் பெருசாக வெடிக்கும்னு சொன்னோம். அது ஊருக்கே பற்றி அது பார்த்திங்கன்னா அது அப்படியே வேறு மாதிரி போயிடுச்சு. ஆனால் அந்த அந்த குறியீடு அப்படி சொன்னது சரியாக தான் வந்திருக்கு அதுக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி. அப்போது நான் வந்து உலகியல் ஜோதிடத்துக்குள்ளே வந்து அந்த பகுதிகளை சுட்டி காட்ட முடியும், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஒரு பேட்டர்னில் சொல்ல முடியுமே ஒழிய பர்டிகுலராக இந்த இவங்க தான் இவங்க தான் பண்ணுவாங்கன்னால சொல்ல முடியாது. அவ்வளோ மக்கள் தொகையை பிடிச்சி ஜாதகமெல்லாம் பார்க்கவும் முடியாது. சரிங்களா? அப்போது புரிஞ்சுக்கணும், இது வந்து இப்படி ஒரு கணக்கு போயிட்டு இருக்குது. அதே மாதிரி நாட்டுக்குள்ளேயும் ஊழல், வரவு செலவு அறிக்கைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருமளவு ஊழல் பண்ணிக்கிறாங்க அரசியல்வாதிகள், கவர்மெண்ட் அதிகமாக ஊழல் பண்ணியிருக்குது அப்படின்னு கீழே மேலே எல்லா பக்கமும் வரும். இது வந்து பஞ்சபா பாப்பா இதெல்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி வங்கிகளை வந்து திவால் பண்ணுறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அரசியல் தலைவர் மூலியமாக வங்கி திவால் ஆகிறதெல்லாம் மறைமுகமாக நடக்கும். இது பின்னாடி பேசுகிற மாதிரி இருக்கும். அதீதமாக இந்த காலகட்டத்தில் பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிதளவு ஏமாற்றத்தை தரும். குறிப்பாக வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் ஹர்ஷத் மேத்தான்னு ஒரு ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கேயும் வந்து யாராவது ஒருத்தர் பெருமளவு பங்கு சந்தையில் வந்து ஏதாவது ஒரு மோசடி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டங்களில் பிட்காயின், கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறவங்களுக்கு பெருமளவு ஆதாயங்களை இந்த புதன் கேது கொடுக்கவே கொடுக்காது. உங்கள் ஜாதகத்துக்குள்ள ராகு பன்னிரெண்டாம் இடம் எட்டாம் இடம் இந்த இடத்துல சம்மந்தப்பட்ட திசா நடத்தினாலும் புத்தி நடத்தினாலும் போயிடாதீங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அது போக ராகு திசா நடத்துகிறவங்களும் வந்து கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ கன்னியில் கேது இருப்பது வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் வந்து மேம்பாடுத்து கொடுக்கும். குறிப்பாக இந்த சுக்கிரன் வீட்டில் கேது இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆடை அந்த தொழில் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்தது. இதுலேருந்து ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நான் அந்த தொழில் சம்மந்தப்பட்ட வீடியோவை தனியாக உங்களுக்கு நான் போடுறேன், எந்த தொழில்கள் சரியாக வரும் அப்படிங்கிறத. இருந்தாலும் டெக்ஸ்டைல் விஷயங்களை ஓரளவுக்கு இது வரைக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தது, கொஞ்சம் விடுதலையாகவும் போகும். இப்போ எந்த இடத்துக்கு போய் நிற்கிது அப்படின்னா இது கல்வி, அதாவது இதே மாதிரி கடன், வணிகம், அதே மாதிரி ஃபினான்ஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, இந்த இடத்துல தான் இங்கே இந்த புதன் வீட்டில் இந்த கேது வந்து நிற்கிது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஏதாவது ஒரு பெரும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஒரு பிளவு சக்திகளாகவோ பிரிவினை பிரச்சனைகளையோ கொடுக்கறதோ, இங் இவங்க வந்து ஒரு போராட்டங்களை முன்னெடுத்து போகிறதோ, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதீதமான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே ஏதாவது ஒரு ஒரு அசம்பாவிதங்கள், ஒரு கூட்டு விபத்துகளை நடத்தி அதுக்காக அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியா ஹை ப்ரொஃபைலாக அதை பேசுறது, அதாவது மாதிரி ஏதாவது சுட்டுக் கொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது, இப்படியெல்லாம் ஏதாவது நடந்து அதன் மூலியமாக அரசியல் ரீதியான ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளை இந்த இந்த இடங்களை உருவாக்குறதுக்கு இருக்குது. இது போக இந்த திரிகோணத்துக்கு நான் கணக்கெடுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு உண்டான அமைப்பு அப்படிங்கிறத நான் எதை எடுக்கிறேன் அப்படின்னா, ரிஷபம் அப்படிங்கிறது குறிப்பாக ஊபி, அதாவது வந்து உத்தரப்பிரதேசம், அதுக்கப்புறம் வந்து அயோத்தியா. அப்போது உத்தரப்பிரதேசம், அயோத்தியா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இப்போ அயோத்தியாவில் வந்து கோயில் கட்டுறாங்க. அப்போ கேதுங்கிற கிரகம் இங்கே இருக்கும்போது அது ரொம்ப சாத்தியப்படுத்தி சரிப்படுத்தி கொடுத்துரும். அப்போ அது ஃபினிஷிங் ஆகி வெளியே வந்துடும். அது மக்கள் கொண்டாடக்கூடிய வகையில் வேலை செய்யும். அடுத்துதான் அதே ஊப்பிக்குள்ளேயே தான் அயோத்தியாவும் சம்மந்தப்பட்டதுனால அப்போது அப்போ வந்து இந்த கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த இதுலையெல்லாம் வந்து இது கொஞ்சம் அனுகூலமாகத்தான் இருக்குது. பக்தி மார்க்கத்தை நோக்கி அதிகமாக இழுக்கும். அதீதமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக யாத்திரைகள், தீர்த்த யாத்திரைகளை அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் வளரும். இந்த புதன் வீட்டில் கேது இருக்கும்போது அதிகமாக வைஷ்ணவ வழிபாட்டை நோக்கி மக்களை அதிகமாக இருக்கும். அதாவது லட்சுமி நாராயண் வழிபாடுகளை நோக்கி போகும், திவ்ய ஸ்தலங்களை நோக்கி போகும். அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் திருப்பதியில் திருப்பதி, ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகளே அதிகமாக இருக்கும். மக்கள் இப்போ எப்படி திடீர்னு திருச்செந்தூர் ட்ரெண்ட் ஆனிச்சு, அந்த மாதிரி அடுத்தது வைஷ்ணவ ஸ்தலங்கள் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இது நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நாம் எடுத்தோம் அப்படின்னா இந்த கன்னி அப்படிங்கிறது வந்து யாரை குறிக்குதுன்னா குறிப்பாக வந்து இது வந்து கலிஃபோர்னியா, அதை வந்து இந்த எங்கன்னா யூஎஸ்ல இருக்கக்கூடிய கலிஃபோர்னியாவை குறிக்குது. அது போக வந்து துருக்கியை குறிக்குதுங்க. அப்போது துருக்கி மட் துருக்கி எடுத்துக்கலாம், வெஸ்ட் இண்டீஸ் எடுத்துக்கலாம். அப்போ துருக்கி, வெஸ்ட் இண்டீஸ் இந்த ரெண்டு இடங்களுமே பொருளாதார ரீதியாக பெரும் சிக்கல்கள் ஏதாவது ஒன்று சந்திக்கிறது. இல்லை அங்கே இருக்கக்கூடிய பேங்க்குகள் திவால் ஆகிறது, அங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரம் பெரிய மந்தநிலை ஆகிறது, இல்லை அங்கே இருக்கக்கூடிய கல்விக்கூடங்களில் ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கு அங்கே ஒரு ஷூட்டிங் இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அது உலக அளவில் பரபரப்பாக பேசப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே பல நாட்கள் ஆய்வு செய்து தான் நான் இப்போ பேசுகிறேன். இதையெல்லாம் நாம் அடுத்த ஒன்றரை வருஷம் பொறுத்திருந்து பார்த்தா தான் புரியும் அப்படின்னு புரிஞ்சுங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய.